கம்மியான விலை விற்பனைக்கு வந்தால் கூட இது நல்ல லாபம் தான். இந்த லா இந்த தொழிலை வச்சு தான் இந்த பகுதியில் இருக்க மக்கள் அனைவருக்குமே மாந்தொழிலை வந்து பிரதானமாக எடுத்து பண்ணுறாங்க. வணக்கம், நான் வேதாரண்யம் பக்கம் நாகக்குடையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் செந்தில்குமார். இங்கே வந்து இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு ஹெக்டேர் பரப்பளவு உள்ள ஒரு சிறிய கிராமம் தான். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பிரதான தொழில் வந்து மாமரம், மாமர சாகுபடி தான். ஒரு இரநூத்தம்பது ஹெக்டேரு இங்கே உள்ளவங்க எல்லாருமே மாமரம் சாகுபடி பண்ணுறாங்க. நான் ஒரு ரெண்டு ஏக்கரில் இங்கே மாமரம் சாகுபடி பண்ணியிருக்கேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ருமேனியா, செந்தூரா, பங்கனப்பள்ளி, காலப்பாடு, இந்தமாரி ரகம் வந்து நிறையா இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு மாங்காய், அதாவது ஊறுகாய்க்கு தேவையான மாங்காவும் இங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த விலையில் நல்ல ஒரு மகசூலை தரக்கூடிய தொழில் இது. மாங்காவை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன மரம், இப்போ இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசு ஆகுது இந்த மரத்துக்கு. க புயலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டாலும் இந்த மரம் நல்லா மறுபடியும் கிளை வெடித்து நல்லா தழைஞ்சி காய் அதிகமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இதோட வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டன்னு வரையுமே தாண்டி காய்க்க காய்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ருமேனியாவெல்லாம் காய்க்கக்கூடிய மகசூல் உள்ள மரம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா பூ வந்ததுலேருந்து ஒரு முப்பது நாளில் பிஞ்சு வந்துடும். பிஞ்சு வந்தது பிறகு விழாத அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, அதுக்கு தண்ணி கொடுத்தாலே அந்த ஈரப்பதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சு நல்லா பெருக்கும். பெருக்க ஆரம்பித்து ஒரு அறுபது நாள், அதுலேருந்து ஒரு தொண்ணூறு நாளில் பார்த்தீங்கன்னா கா வந்து அறுவடைக்கு வந்துடும். நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா உரிமையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு கா ஒரு கிலோ நிற்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் பெரிய அளவுலையெல்லாம் இங்கே தேவையில்லை. பசுந்தீவனம் தான் உரம், அதாவது சாணம் சாணம் தான் வைக்கிறது. அது வச்சாலே போதும். இங்கே காலையிலே எப்பயுமே அது வந்து மாந்தோப்பை பார்த்தா தான் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுமாரி ஒரு இது வந்து மாமரத்துக்குள்ளே உள்ளே பூந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்கையுமே மாமரம் தான், பசும் அப்படியே பசுந்தோயாக இருக்கும். இந்த ரகம் வந்து ருமேனியன். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ஆப்பிள் மாரி உள்ளது. இதோட சுவை வந்து அப்படி தான் இருக்கும். அருமையான ரகம். ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொலையில் பார்த்தீங்கன்னாலே ஒரு பத்து கிலோவுக்கு காய் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமாக காய்க்கக்கூடிய ரகம் இந்த ருமேனி. ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டன்னு குறையாமல் காய்க்கும். எல்லாம் இந்த மரம் வந்து ஒரு எண்பது வருஷம் குறைஞ்சபட்சம் அதோட வயசு. எனக்கே தெரியாது, எனக்கு முன்னோர்கள் போட்ட மரம் அது. ஆனால் இன்னமும் அது வந்து ஈல்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. இதோட மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா சீசனை தாண்டி இப்போ வந்து இந்த சீசனில் வந்து விலை கம்மியாக தான் போகுது. இதை விட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆடி வரையும் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேஞ்சு வரையும் போகும் கிலோ.
இங்கேருந்து இடத்துலேருந்து நாற்பது ரூபாய்க்கு போகும். அங்கே பார்த்தீங்கன்னா இதோட விலை இன்னும் கூட இருக்கும். இது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேரளா, மார்த்தாண்டம் அந்த சைடெல்லாம் அதிகமாக போகுது. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னை வரையுமே போகுது. இல்லை இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்க, இடத்துலையே வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த ரகம் இருக்குது பாருங்கள், இது வந்து நீலம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சீசனில் வந்து கடைசி வரையும் இருக்கக்கூடிய மாங்காய். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், அதாவது அடுத்த கார், அதாவது இந்த காலம் முடிஞ்சு அடுத்த காலம் வரையுமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கா இது வந்து ரொம்ப நாளைக்கு, அதாவது எப்படின்னா ஒரு தொண்ணூறுலேருந்து நூற்றி எண்பது நாள் வரையுமே இந்த மாங்காய் வந்து மார்க்கெட்டில் சேல்ஸுக்கு இருக்கும். மரத்துலேயும் நிற்கும். ஏன்னா சீக்கிரம் கொட்டப்படாது. இந்த பூச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில பூச்சிக்கு வந்து பசுங்கோமியத்தில் நாங்கள் வந்து மருந்து அப்பப்போ தயார் பண்ணி அடிச்சிருவோம். இந்தமாரி எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு நாங்கள் சிறப்பாக வச்சுருக்கிறதுனால தான் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கிது. ஏன்னா நீளத்தை பொறுத்தவரை நல்லா கறிக்கு, அதாவது டேஸ்ட்டுக்கு அதாவது அதிகமாக இருக்கும். அதாவது மீன் குழம்புக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது கேரளாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த மாங்காயை தவிர வேறு எந்த மாங்காயுமே போகாது. அந்த அளவுக்கு போகக்கூடியது இந்த நீல மாங்காய். ரொம்ப ஃபேமஸான காய். இதில் எந்த வகையில் நான் எதுவுமே நாரே இரு கிடையாது. சூப்பராக இருக்கும். பழமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீலப்பழம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கலாம் அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா சீசனில் நல்லா ஒரு எப்படி எண்பது ரூபா வரையுமே சீசனில் விற்றுருக்கு. அது குறையாம விற்கும். இப்பயும் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிது. அந்த அளவுக்கு இது கொடுக்கக்கூடிய மரம் நீல மரம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நீலம் வந்து அருமையாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய நீல மாங்கன்னு வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. எங்கள் ஊரில் நிறைய பேரோட இது வந்து நீலம், செந்தூரா, பங்கனப்பள்ளியெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற மாசாகுடி எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இங்கே வந்து சராசரியாக பார்த்தீங்கன்னா இருபது டன்னு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் அந்த கத்திரிப்பழம், செட்டிப்பழம், நாகக்குடையான், அடுத்தடுத்த ஊரெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி டன் ஒரு நாளைக்கு போகும். இப்போ என்னட்டே இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டன்னு போயிருக்கு. நல்ல உற்பத்தி தான், நல்ல சாகுபடி, நல்ல வருமானம் தரக்கூடிய தொழில் மாந்தொழில். இன்னும் நிறைய பேர் அதை எடுத்து செய்யலாம் ஆர்வமாக. இந்த மரம் எடுத்துட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் அந்த ரேஞ்சில் போட்ட மரம் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தாண்டிட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மரமெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா எண்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து எண்பது வருஷம் ஆனாலும் ஈல்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. இதுக்கு ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. மூலதனம் என்ன, அடியுரம், கன்று வாங்க போகிறோம். கன்று அந்த சைடில் வந்து நம்ம கன்று உற்பத்தி பண்ணலாம். இதுலேயே கன்று நம்ம ஒட்டு கட்டி கூட எடுக்கலாம். அதெல்லாம் எடுத்திருக்கோம். அந்த மாதிரிலாம் கன்று வச்சுருக்கோம். அதேமாரி வெளிலேருந்து கன்று ஒட்டு கன்று வாங்கிட்டோம்னா என்ன, கன்று ஒரு முந்நூறுரூவா ரேஞ்சு தான் போகுது. வாங்கி நம்ம கன்று போட்டோம்னு வச்சுங்களேன், தண்ணி அரைச்சா போதும். ஒரு மூணு வருஷம் தண்ணி தொடர்ச்சி அரைச்சிட்டு அடியுரம் சாணி மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து அது காய்ப்புக்கு வந்துடும். அஞ்சு வருஷத்துலேருந்து அது காய்க்க ஆரம்பிச்சதுன்னா அது அது பாட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். பெரிய அளவுல எல்லாம் ஒன்றும் மாந்தொழிலுக்காக வந்து பெரிய செலவு பண்ணணும்னு தேவையில்லை. ஆர்வமாக செய்யணும்னு நினைக்கிறவங்க அதை செய்யலாம்.
இப்போ இந்த மாமரம் இருக்குல்ல, இந்த மாமரத்தை வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த வந்து மாங்காயெல்லாம் அறுத்து முடிஞ்சதுக்கு பிறகு எல்லா அதாவது சூரியனுடைய கதிர்கள், அதாவது ஃபுல்லாக சூரிய வெளிச்சம் வந்து ஃபுல்லாக அந்த மரத்து மேலே படணும். பட்டால் மட்டும்தான் அது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு உற்பத்தி கிடைக்கும். அது உற்பத்தி கிடைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அப்பப்போ வந்து நம்ம வந்து கவாத் பண்ணணும். அந்த டயத்தில் கவாத் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து பஞ்சகோமியம் அதாவது தயார் பண்ணி அது மூலியமாக அந்த பூச்சிகளை விரட்டுறதுக்கு மருந்தடிக்கணும். அது அந்த மருந்து அடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், ஆவணி வரையும் தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பூ வரும். பூ வந்ததுக்கு பிறகு பிஞ்சு காய் முத்தி பழ சீசனுக்கு பார்த்திங்கன்னா இங்கேருந்து கேரளா வரையும் போயிடும். கவாத்து வந்து இந்த கிளையை வந்து வெட்டி வெட்டி விடணும். எங்கெங்கெல்லாம் அடர்த்தியாக அந்த மரம் இந்த மரம் எல்லாமே ஜாயிண்டாக இருக்குல்ல, இந்த ஜாயிண்டை வந்து நம்ம ரெண்டு மரத்துக்கு இடைப்பட்ட பகுதியை வந்து கவாத் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் இந்த சூரிய வெளிச்சம் உள்ளே புகுந்து போகும். அதுக்காக தான் கவாத் பண்ணுறது. இப்போ இந்த ரகம் இருக்குது பாருங்கள். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டுக்கன்று, அதாவது மாங்கொட்டை இருக்குல்ல, அந்த கொட்டையை போட்டு அதுலேருந்து முளைக்கிறது. இப்போ அந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டினது, அது ஒட்டு ரகம், இது நாட்டு ரகம். இந்த நாட்டு ரகம் வந்து நாட்டு கா மாங்காய் காய்க்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மாங்காய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வத்தலுக்கு போகும். கம்மியான விலையாக இருந்தால் கூட அது வத்தலுக்கு போகக்குள்ள வத்தல் நாங்கள் வெட்டி வத்தல் காய போட்டுருவோம். வத்தலுக்கு போட்டோம்னா வத்தல் கிலோ வந்து ஐம்பது ரூபா வரையும் விற்கும். ஐம்பது ரூபா அறுபது ரூபா இதெல்லாம் விழுப்புரம் சைடு இந்த சைடெலாம் போகும் வத்தலுக்கு பார்த்தீங்கன்னா. இது வந்து வத்தல் ஃபேமஸ். இந்த வத்தலுக்காக உள்ள மாங்காய் தான் இந்த நாட்டு மாங்காய். இது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நிறைய மா நாட்டு மாங்காய் மரம் நிறைய இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் எடுத்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நாட்டு மரம் தான் அதிகம் இருக்கும். இந்த இதுக்காகவே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூணு மரம் நாலு மரம் வச்சுருப்பாங்க. அதே ஒரு நாட்டு மாங்காய் குறைஞ்சபட்சம் சீசனில் பார்த்தீங்கன்னா அதை கேரளாவில் ஓணம் பண்டிகை டயத்தில் பார்த்தீங்கன்னா அதே வந்து முப்பது ரூபா வரையும் விற்கும். இங்கே நாட்டு மாங்காயாக இருந்தால் கூட முப்பது ரூபா போகும். அப்போ கேரளாவில் என்ன விலை போகும்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு உள்ளது நாட்டு மாங்காய். ஆனால் இது வந்து வத்தலுக்காக பயன்படுத்துறது. அதோட பழமும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நாறு மாரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. கம்மியான விலை விற்பனைக்கு வந்தால் கூட இது நல்ல லாபம் தான். இந்த லா இந்த தொழிலை வச்சு தான் இந்த பகுதியில் இருக்க மக்கள் அனைவருக்குமே மாந்தொழிலை வந்து பிரதானமாக எடுத்து பண்ணுறாங்க.